S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
தவெக போராட்டத்துக்கு ஏன் தொடர்ந்து வந்து அனுமதி மறுக்கப்படுது?
அப்படின்னு யார் சொன்னா? எப்போ மறுத்தோம்?
நீங்க ரெண்டு வாட்டி நீதிமன்றம் போய் நீதிமன்றம் போய்
நீங்கள் எல்லாமே
இல்ல லாஸ்ட் டைம்
தான் வந்து போராட்டத்துக்கு அனுமதி.
சரி. என்னுடைய கேள்வி, நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க கரெக்டு, கரெக்டாக கேளுங்க. அனுமதி மறுத்தோமா? நாங்கள் எங்கே மறுத்தோம்?
இல்ல லாஸ்ட் டைம் அந்த நிர்மல் குமார் பேட்டி கொடுக்கும்போது அதை தான் சார் தவெக
மறுத்தோமா? நாங்கள் இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே. மறுத்ததுக்கு ஏதாவது காமிங்க பார்ப்போம். மறு
ஏன் நீதிமன்றம் வரைக்கும் போய் அவங்க
சார் நாங்க சொல்லல சார், அவங்க பேட்டி கொடுத்தது.
அவங்க அட்வான்ஸாக போயிடுறாங்க, நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? இப்பயும் கேட்டிருக்கிறாங்க, அனுமதி கொடுத்துருக்குறோமே.
என்னென்ன கண்டிஷன்?
ஒரு கண்டிஷன் எல்லா ப்ரொடெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். முறையை முறைப்படி வரணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிரியேட் பண்ணாமல் போனோம், கேட்டிருக்கிறாங்க.
சார் இந்த
அவர் போனது எப்படின்னா, அனுமதி கொடுக்க மாட்டாங்களா நினச்சி அவங்களா போனது.
சார் சார்
நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லேன். மாதவரம் கேஸில் அந்த நவீன் சொல்லிட்டு திருமலா அதில் ஃபினான்ஷியல் இருந்தவர் ஒரு சூசைட் பண்ணார் இல்லையா, அது சம்மந்தமாக இப்போ ஒரு என்கொயரி நடந்துட்டுருக்குது. அதில் ரெண்டு ஆஸ்பெக்ட்டு. ஒன்று வந்து அவர் சூசைட் பண்ணாரா இல்லையா அப்படின்னு அதில் சிலர் சந்தேகம் கிளப்புறாங்க. இது வரைக்கும் நடந்த விசாரணையை மறுபடியும் சொல்கிறேன். நிறைய முறை என்ன சொல்லிடுறாங்க, விசாரணையிலேயே நான் முடியறதுக்கு முன்னாடி கமிஷனர் கருத்து சொல்லிட்டாருன்ட்டு. நிறைய கேள்விகள் கேட்கும் பொழுது பதில் சொல்லும்போது இது வரைக்கும் நடந்த விசாரணையில தான் சொல்ல முடியும். இது வரைக்கும் நடந்த விசாரணையில் சொல்கிறேன். இது வரைக்கும் நடந்த விசாரணையில் அது சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுது அது சூசைட் மாதிரி தான் தெரியுது. அந்த அதை நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். சரியா? அதில் ஏதாவது கேள்வி இருக்கா உங்களுக்கு?
சார், அந்த நவீன் இருபத்தி ஆறாம் தேதி டிசி ஆபீஸ்ல விசாரணைக்கு வந்தாரா?
டிசி
அவர் விசாரிச்சாங்களா சார் டிசி ஆபீஸ்ல?
இது வரைக்கும் அதாவது இந்த விசாரணை நமது இணை ஆணையாளர் மேற்கு மண்டலம் திருமதி திஷா மித்தல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த ஆஸ்பெக்ட், அதாவது காவல் துணை ஆணையாளர் அவரை விசாரிச்சாரா அப்படின்னு விசா விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவர் நேரில் கூப்பிட்டு விசாரித்த மாதிரி எந்த ஒரு எங்களுக்கு தகவல் இல்லை. ஆனால் விசாரணை முடியல.
சார் இப்போ இல்ல சார், இப்போ இந்த ஒரு ஒரு புகார் சார், ஒரு இருப்பா ஒரு புகார் பொறுத்த வரைக்கும் சார் ஃபிஃப்டி லேக்ஸ் இருக்குன்னா அந்த ஸ்டேஷன்ல விசாரிப்பாங்க.
இருபத்தி ஆறாம் அந்த அஞ்சு கோடி பணம் எப்படி சார் சார் அந்த அஞ்சு கோடி பணம் எப்படி சார் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு?
அந்த அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் தாண்டும் பொழுது சிசிபிக்கு அவங்களே கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
ஏன் இவ்வளவு நாள் அதை ஹோல்ட் பண்ணாங்க? டிசி அதை விசாரிச்சதா சொல்றாங்க.
அதாவது ஃபிஃப்டி லேக்ஸ்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன் குரோர் ஆக்கிட்டாங்க. ஸோ ஒன் குரோருக்கு மேலே இருக்கிறது சிசிபி விசாரிக்கணும், ஒன் குரோருக்கு கீழேனா லோக்கல் போலீஸில் விசாரிக்கலான்ட்டு. நான் வந்ததுக்கப்புறம் வந்து ஆரம்பத்தில் எந்த ஒரு சிவில் இஷ்யூ ஃபினா ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, லேண்ட் சம்மந்தப்பட்டிருந்தாலும் என்னுடைய அனுமதியின் பேரில் தான் விசாரிக்கணும்னு உத்தரவு போட்டிருந்தேன். அப்புறம் அதில் சில நடைமுறை சிக்கல் எல்லாம் புரிஞ்சதுனால அந்த அனுமதியை இணை ஆணையாளர்கள், அதாவது ஜாயின்ட் கமிஷனரோட உத்தரவுப்படி அவங்க விசாரிக்கலான்ட்டு சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு கோடிக்கு கம்மியாக இருந்தாலும் அது ஜாயின்ட் கமிஷனரோட உத்தரவுப்படி தான் நடக்கணும்.
இதுல டிசி விசாரணை பண்ண
அதான் சார் சொல்கிறேன். இந்த இது வந்து பெட்டிஷன்லேயே நாற்பது கோடின்னு போட்டிருந்ததுனால அது சிசிபியில் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தது. அதை மீறி சிசி டிசி விசாரிச்சிருக்க கூடாது. அவர் விசாரித்தது தான் அது துறைபூர்வமான தவறு. அது அதுக்காக தான் அவருக்கு அவர் மேலே விசாரணை பண்ணி அவர் அந்த தவறை பண்ணியிருக்கிறதுனால துறை துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கும்.
என்ன மாதிரி நடவடிக்கை சார் எடுத்திருக்கோம்? பிஆர் மாத்திருக்கோமா இல்லை வேற ஏதாவது?
இல்லை, அதான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் எடுத்தோடனே ஒரே நாளில் பண்ண முடியாதுங்க. என்ன பண்ணதெல்லாம் கரெக்டாக என்ன இதுன்னு பார்த்துட்டு
இல்ல சார், சயின்டிஃபிக்கா சார் சயின்டிஃபிக்கா சூசைடு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க சார். ஆனா ஒரு சில தகவல்லாம் வெளியாச்சு, அதாவது ப- கைகள் பின்னாடி கட்டப்பட்டிருந்தது, சேர் இல்ல அந்த குடிசையில அப்படின்றலாம் சொல்றாங்க.
சஸ்பெக்டிங் மர்டர் மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் உண்மையா? அந்த தகவல்லாம் உண்மையா இல்லையா?
சரி, அதை அதான் சொல்கிறேன். அதாவது சீன் ஆஃப் கிரைமை பார்க்கும் பொழுது அதே மாதிரி ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ்லாம் கேட்கும் பொழுது இது வந்து ஒரு கிளாசிக்கல் கேஸ் ஆஃப் சூசைடு தான். நிறைய இது மாத்திரம் இல்லை, நிறைய இடத்துல அந்த மாதிரி நடக்கும். ஏன்னா சூசைட் பண்ணும் பொழுது அவங்களாவே தப்பிக்க முயற்சி பண்ணக்கூடாது. நிறைய விக்டிம்ஸ் வந்து பின்னாடி கட்டிக்குவாங்க. அது scienti classical way of suicide தான். அந்த the way you tied the நாட்டும்பாங்க இல்லையா, அந்த பின்னாடி கயிறு கட்டின இது மெத்தடு, அது இருக்கிற அது லூஸாக இருக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது சூசைட் பண்ணுறது.
சார், அவரு அந்த அஞ்சு கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணாரு இருபத்தி ஆறாம் தேதி. அந்த இருபத்தி ஆறாம் தேதி அஞ்சு கோடி ரூபாய்
நீங்கள் கேட்ட சேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சிமெண்ட் இது இருக்குது, சிமெண்ட் பேக் இருக்குது.
சார், அஞ்சு கோடி ரூபாய் ஆன்லைன் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணிருக்காரு நவீன் இறக்கிறதுக்கு முன்னாடி திருமண நிறுவனத்திற்கு. அது காவல்துறைக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் நடந்துச்சா? எப்படி தெரியாம நடந்துச்சா?
அதாவது சிசிபியில் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் பொதுமக்கள்கிட்ட புகார் வாங்குறேன் இல்லையா, அந்த மாதிரி இருபத்தஞ்சாம் தேதி பொதுமக்கள் குறைத்திருப்பதில் புகார் வாங்கும்போது அதில் வந்த கம்ப்ளைண்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி புதன்கிழமை, அதை நான் சிசிபிக்கு என்டார்ஸ் பண்ணுறேன். சிசிபியில் அதை விசாரிக்கும் பொழுது இன்னும் அவங்க அந்த கவுண்டர் பெட்டிஷனர், அதாவது அந்த விக்டிம் சைடே போகல, பெட்டிஷனர்கிட்டயே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் கொடுங்க, நீங்கள் சொல்கிறது சரியா தவறான்னு கேட்டுட்டு இருக்கிற ஸ்டேஜில் தான் இருந்தது. சரியா? இது வந்து அதே மாதிரி இவங்க பார்க்கும்பொழுது இது வரைக்கும் காவல்துறையில் கூப்பிட்டு இறந்தவர் விசாரித்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் தடயமும் இல்லை.
இப்போ பொதுவாக பொதுமக்கள் கொடுக்குற புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறது உங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கொடுத்து அதுக்குள்ளே நீங்கள் feedback, you have to give the feedback to the concerned officers. நீங்கள் புதன்கிழமை மணிக்கு கிரீவன்ஸ் பெட்டிஷன்ஸ் வாங்குறீங்க.
ஆமாம்
இதுபோக அதர் ஆஃபீஸர்ஸ் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வாங்குறாங்க.
ஆமாம்.
They're taking properly, they're taking action. But அந்த பெட்டிஷன் முறையாக அந்த காவல் நிலையத்துக்கு போகிறதோ விசாரிக்கிறதோ அதுக்கு whether it is a fact or fraud, அது ரொம்ப டிலே ஆகுது சார்.
என் இப்போ நான் புதன்கிழமை வாங் இல்லை நான் புதன்கிழமை வாங்குற பெட்டிஷனை அடுத்த புதன்கிழமைக்குள்ளார எனக்கு அவங்க சொல்லணும் என்னெல்லாம் டிஸ்போசல் ஆச்சுன்ட்டு.
சரி
ஆல்மோஸ்ட் தொ தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே டிஸ்போசல் ஆயிருக்கு.
சார், இப்போ உங்ககிட்ட வாங்குற பெட்டிஷன்ஸ்க்கு நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லை, அது கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகிற மாதிரி.
அதே மாதிரி தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க ஓரளவுக்கு.
Because அந்த பப்ளிக்கை இங்கேயே வந்து திருப்பி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நடவடிக்கை எடுக்கலை, கன்சர்ன் ஆஃபீஸர் இல்லை, போனால் எடுக்க மாட்டேன்றாங்கன்னு ஒரு ஒரு I not allegating that, just I want inform you.
அது அவங்க ஆமாம், இதில் நிறைய பேர் நிறைய பெட்டிஷனருக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருக்கும். என்ன ஆச்சுன்னா நிறைய சிவில் டிஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கும்.
Sir, விசாரிக்கவே இல்லைன்றாங்க sir. What the problem is whether it is civil.
சரி பார்க்கலாம்.
ப்ராப்ளம்னா கூட அவங்க வந்து அனுப்பிடலாம். கூப்பிடுறதே இல்லை, விசாரிக்கிறதே இல்லை.
அப்படி ஏன் நான் ஜ- அப்படின்னா என்கிட்ட வரலாமே, புதன்கிழமை வந்து சொல்லாமே.
எல்லாரும் வர முடியாது. ஒரு சென்டர்
சரி, எனி அதர்
சிட்டிஸ்ல வந்து ட்ரக்ஸ் அதிகமா மைனர்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அவேர்னஸ் கொடுத்துருக்கீங்க, என்ன சார்?
அவேர்னஸ்ல நிறைய இது வரைக்கும். ஆனால் அன்னைக்கு ப- அன்னைக்கு ஒவ்வொரு எல்லா ஸ்கூல்ஸுமே ஸ்கூல் காலேஜை க கவர் பண்ணி இது வரைக்கும் ஒரு லட்சத்து இதுக்கு மேலே அவேர்னஸ் பண்ணியிருக்கிறோம்.
இருந்தாலும் இன்னும் அவேர்னஸ் பத்தல. ஏன்னா அதிகமாயிட்டே இருக்கு.
பண்ணிட்டு தான் இருக்கோம்.
மைனஸ் மைனர் பர்சன் அதிகமாக.
ஆமாம், இப்போ அதுக்குன்னு தனி ஒரு டீம் போட்டு அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்ணுறோம். அதோட இம்பேக்ட் என்ன, அதே மாதிரி குவாலிட்டி ஆஃப் the awareness, நம்ம வீடியோ ஆடியோவில் சொல்கிறது அது எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு போய் சேருதுன்றதையும் இப்போ ஸ்டடி பண்ண சொல்லியிருக்கேன் அடிஷனல் கமிஷனர் ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ஐம்பத்தெட்டு நெட்வொர்க் பிடிச்சிருக்கீங்களா சார் மொத்தம்?
அது உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன் நான். அது ஏனி இது கொடுங்க, ஏனி ஒன்று கொடுப்பீங்களா?
வந்து சார் இப்போ நம்ம
இல்லை சார், ஏனி அந்த பிரிண்ட் அவுட் பண்ணுங்க.
ஆ, கொடுத்தோம்.
சார், ஐம்பத்தெட்டு நெட்வொர்க் நெட்வொர்க் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிருக்கீங்க. இது சம்பந்தமா என்சிபி ஏதாவது உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்களா? ஏதாவது அந்த கேஸ் சம்பந்தமா ஏதாவது உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்காங்களா?
இல்லையே, என்சிபியில் ரெண்டு பேரும் பிடிச்சது தான்.
சார், இப்போ சார் ஏடிஎஸ் டீம் மூணு தீவிரவாதிகளை பிடிச்சாங்களா சார்? அவங்க சென்னையிலயும் அந்த வெடிகுண்டு சம்பவங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. நம்ம ஏதாவது அது சம்பந்தமா அவங்கள
நம்மளது வந்து கம்யூனல் இன்டெலிஜென்ஸ் விங்குன்னு வச்சிருக்கிறோம் இல்லையா? கம்யூனல் இன்டெ இன்டெலிஜென்ஸ் விங்குன்னு சொல்லிட்டு அவங்களோட இதே வேலை இதுதான். ஏடிஎஸ் கியூ பிரான்ச் இவங்க கூடலாம் இது பண்ணி நான் இது நம்ம நமக்குள்ள நிறைய இன்டராக்ஷன் இருக்குது, கருத்து பரிமாற்றம்லாம் இருக்குது.
இல்ல, நம்ம தான் கஸ்டடி எடுத்து அந்த மூணு பயங்கரவாதிகளை விசாரிக்க போறோமா?
இல்லை, நம்ம சம்மந்தப்பட்ட கேஸ் இல்லை, அதனால நம்ம விசாரிக்க மாட்டோம். அது ஏடிஎஸ் தான் பண்ணுவோம்.
சார், தவெக போராட்டத்துக்கு ஏன் தொடர்ந்து வந்து அனுமதி மறுக்கப்படுது?
அப்படின்னு யார் சொன்னா? எப்போ மறுத்தோம்?
இல்ல,
நீங்கள் எல்லாமே
நீதிமன்றம் போய் தான் வந்து போராட்டத்துக்கு
சரி, என்னுடைய கேள்வி, நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க கரெக்டு, கரெக்டாக கேளுங்க. அனுமதி மறுத்தோமா? நாங்கள் எங்கே மறுத்தோம்?
இல்ல, லாஸ்ட் டைம் அந்த நிர்மல் குமார் பேட்டி கொடுக்கும்போது அதுதான் சார்.
மறுத்தோமா?
தவெக பேட்டி. ஆமா சார், இங்க வந்து பெட்டிஷன் கொடுக்கும்போது பேட்டியில சொல்லிட்டு போனாரு.
நாங்கள் இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே. மறுத்ததுக்கு ஏதாவது காமிங்க பார்ப்போம். மறு அவங்க அட்வான்ஸாக போயிடுறாங்க.
நீதிமன்றம் வரைக்கும் போய் அவங்க
நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? இப்பயும் கேட்டிருக்கிறாங்க, அனுமதி கொடுத்துருக்குறோமே. ஒரு கண்டிஷன் எல்லா ப்ரொடெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். முறை முறைப்படி வரணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிரியேட் பண்ணாமல் போனோம், கேட்டிருக்கிறாங்க, கொடுத்தோம்.
சார், இந்த
அவர் போனது எப்படின்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்களா நினைச்சு அவங்களா போனது. நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல.
சார், இப்போ இந்த டிஜி இந்த ஹெல்மெட் பிடிக்கிறது இதெல்லாம் வந்து ஏதாவது டார்கெட் வச்சிருக்கீங்க?
கண்டிப்பா இல்லை.
வந்து டார்கெட் இருக்கும்போது சொல்றாங்க.
இல்லை.
இத்தனை ஒரு நாள் இத்தனை கேஸ் போடணும், இல்லை எங்களுக்கு ப்ரெஷர் வரும்ன்ற மாதிரி சொல்ல சொல்றாங்க.
இல்லை, இப்பெல்லாம் அப்படி டார்கெட் கிடையாது.
டிஜி டார்கெட்
நீங்கள் ஆமாம், டிடிக்கல மொத்தமே இவ்வளோ தான் போடணும்னா நீங்கள் நிறைய பத்திரிகை போட்டிருந்தீங்க.
போலீஸ் அவங்க தான் சொல்றாங்க இந்த மாதிரி எங்களுக்கு ப்ரெஷர் இருக்கு, இந்த டிடி பிடிக்கணும், யாராவது பிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ப்ரெஷரா இருக்காங்க.
அப்படிலாம் கிடையாது. அப்படியெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. இவ்வளோ போட்டாங்கன்னு யாருக்கும் சொல்கிறது இல்லை. நம்ம
சார், இப்போ சைபர் கிரைம்ல இந்த காவல்துறை போடக்கூடிய சலான்கள் மாதிரி
நீங்கள் என்ன காவலில் ஒரு காவலர் சொல்கிறது நம்புறீங்க, கமிஷனர் சொல்கிறது நம்ப மாட்டேங்கிறீங்க.
சார், சைபர் கிரைம் சைபர் கிரைம்ல சார் காவல்துறை போடக்கூடிய அந்த சலான்கள் வந்து சார் வாகனத்துக்கு அந்த மாதிரி இப்போ போலியா போட்டு
ஆமாம், அப்படி ரெண்டு மூணு ஆமாம் ரெண்டு மூணு இன்சிடென்ட் வந்தது. அதை சை சைபர் கிரைமில் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம்.
ரவுடி எலிமெண்ட்ஸ் அடுத்து
வந்தோடனே சொல்கிறேன். இப்போ தான் இப்போ தான் ரெண்டு மூணு நாளாக தானே வருது அது.
ரவுடி எலிமெண்ட்ஸ்
அதெல்லாம் ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறீங்க.
இந்த நுங்கம்பாக்கம் போக்சோ வழக்கு சார், ஒரு உதவி ஆய்வாளர் மேல ஒரு போக்சோ வழக்கு கொடுத்தாங்க. அது என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு சார்? அந்த ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா? ஏன்னா இப்போ ஒரு நிறைய போக்சோ வழக்குகள் வந்து பொய்யான ஒரு புகாரை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, அதை பயன்படுத்திக்கிறாங்க. ராயப்பேட்டையில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, சொந்த அப்பா மேலே ஒரு போக்சோ வழக்கு.
ஆமாம், நம்ம இந்த போக்சோ வழக்கு என்பது ஒரு ரொம்ப ஒரு கடுமையான சட்டம். அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்கன்னா அந்த சட்டத்தோட இதே இதாயிரும் இல்லையா? அது மாதிரி
இப்போ ராயப்பேட்டையில் அப்படி பண்ணாங்களா சார்?
இப்போ இல்லை, நுங்கம்பாக்கம் கேஸ்,
ஆமாம், அப்படி பண்ணும் பொழுது அதே போக்சோலேயே ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த சட்டத்தை தவறாக நீங்கள் பொய் வழக்கு போட்டால் அந்த செக்ஷன் படி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே நம்ம சார்ஜ் ஷீட் போடலாம். அதுதான் பண்ணுவோம்.
இப்போ நுங்கம்பாக்கம் என்ன ஸ்டேட்டஸ் சார்?
அதையும் நுங்கம்பாக்கத்துல போட போறோமா சார்?
இல்லை, அது முடிச்சோன்னே, விசாரணை முடிச்சோன்னே அப்படி இருந்ததுன்னா வரும்.
ஏன்னா கோர்ட்ல வந்து பாப்பா வந்து எஸ்ஐக்கு அகேன்ஸ்டா சொன்ன மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. நம்ம சைடுல விசாரிச்ச வரைக்கும் இல்ல, நம்ம
அதான் விசாரணை முடியல, அது அது சென்ஸ் அது சென்சிட்டிவான கேஸு, முடிச்சோன்னே சொல்கிறோம் உங்களுக்கு.
எஸ் சார், நம்ம சைடு விசாரிச்ச வரைக்கும் எஸ்ஐ மேல எந்த விதமான தவறும் இல்லைன்றாங்க.
அதான் விசாரணை முடிச்சு சொல்கிறோம். ம்,
சார், ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா புகார்தாரர்கள் வந்து அலைக்கழிக்கப்படுறாங்க அப்படின்னு
அவர் சொல்லிட்டாரு,
கேஸ் வந்து லேட் டிலே போடுறாங்க.
அவர் சொல்லிட்டாரு, பார்த்துக்கலாம். சரியா?
சார், இப்போ உமன் ஹேரஸ்மெண்ட்டு, இந்த சைல்டு அபியூஸு, இதுக்கெல்லாம் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தா லோக்கல் போலீஸில் இருக்க ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்ஸ்.
நீங்கள் ஒருத்தரே கேட்குறீங்க, வேற யாரும் கேட்க மாட்டீங்களா?
இல்லை சார், நான் கேட்குற கேள்வி எதுக்குன்னா
இல்லை, எனக்கு சும்மா கேட்குறேன், ஒரே ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கிறீங்களா? எல்லாரும் கேட்டால் சந்தோஷப்படுவேன் நான்.
கேட்கலாம், அவங்களுக்கு கேட்க போகிறது இல்லை, அப்படி சொல்லல, அவங்க கேட்க
அப்போ அவங்களாம் கேட்க தெரிலன்றீங்களா?
சார், எவ்ரி வீக் வந்து சிட்டியை வந்து ஏதோ ஒரு ப்ராமினென்ட் பிளேஸ் ஒரு ஹோக்ஸ் பாம் த்ரெட் வந்துகிட்டே இருக்கு.
வேணாம்.
நம்ம அந்த ஹோக்ஸ் சென்டர்ஸை வந்து அவங்கள ஏன் நம்மளால டேப் பண்ண முடியல?
இல்லை, இப்போ ஓக்ஸ்கால் வந்து லோக்கலில் வரும்போது இப்போ கூட விருதுநகர்லேருந்து பண்ணாங்க, அதெல்லாம் பிடிச்சிட்டோம். சிலது வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக அந்த டாருன்னு சொல்லிட்டு அந்த இது டெக்னாலஜியில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது நாங்கள் அதே மாதிரி ஏடிஎஸ்ஸு சென்ட்ரல் ஏஜென்சிலாம் வச்சு அது அது இந்த டார்க் வெப்லேருந்து வர்றதுனால அதை இன்னும் கண்டுபிடிக்கிறதுல ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. கூடிய விரைவில் பண்ணிடுவாங்க.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.